இந்த அண்ணன் பேர் வந்து அழகர் சாமி. திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கிறார், திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. எந்த ஊர்? முள்ளிப்பாடியா?
முள்ளிப்படிங்க.
சரி, என்னென்ன வேலை தெரியும்?
நீங்கள் என்ன ஒர்க் கொடுக்குறீங்களோ பார்க்கலாம். இது தோட்டத்து வேலை எது கொடுத்தாலும் விவசாயம் என்ன பண்ண சொன்னீங்களோ பண்ணிக்கலாங்க.
வேற என்ன தெரியும் உங்களுக்கு?
வேறு கார் ஓட்டுவோம், இதெல்லாம் பண்ணுவோம்.
டிராக்டர் ஓட்டுவீங்களா?
டிராக்டர் மட்டும் முடியாது. ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், டிராக்டர் முடியாது.
சரி.
டிப்பர் பஸ் ஓட்டிக்கலாங்க.
ஆ, வேற ஏதாவது வழக்கு,
கோழி பண்ணை இந்த மாதிரி எது வேணால் பார்க்கலாம்.
வேற ஏதாவது கேஸ் கீஸ் இருக்கா?
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
போலீஸ் ஸ்டேஷனில் அடிதடி, வெட்டுக்கு வெட்டு குத்து அதெல்லாம் இல்லை.
இல்லை இல்லைங்க, அது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஐயோ, அதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
ஆ, ஓகே. அப்புறம் வேற மாடு பால் கறப்பீங்களா?
அது எனக்கு கறக்க தெரியாதுங்க.
சரி, கோழி பண்ணையில் பார்த்துக்கலாமா?
ம், கோழி பண்ணையில் வேணால் பார்த்துக்கலாம்.
ஆட்டை பண்ணை
ஆட்டு பண்ணி ஆ அது வேணால் பார்த்துக்கலாம்.
அதுவும் பார்த்துக்கிறீங்களா?
ம்
சரி. வேற வந்து இவர் வந்து வந்திருக்கிறாரு. ஆதார் கார்டு கொண்டு வந்திருக்கீங்களா?
சார், கொண்டு வந்திருக்கேன் சார்.
சரி, ஆதார் கார்டு இருக்கு. ம்.